செய்யலாதான்.
ඒක නිසා දැන් අපි
මහත්තයා දැන් අද බැරි නම් හෙට
හෙට කරනවා. හෙට උදේ කරනවා කිව්වා.
කරලා මේ එවන්න.
ඔව් ඒක දැන් ඒගොල්ලෝ අර නෝනා එහෙම ඉන්නවනේ කියලා නේ. ඔව්.
பயப்படுறதுக்கு நாங்க பயப்பட முறைப்படி பைப்புக்கு இங்க அனுப்புவோம்.
ඒ අපිට දැන් ඒක ඒක අම්මා අපේ අපේ වැඩක් නෙමෙයි ඒක ඒ වයිෆුයි එයාලයි කරගන්න ඕන එකක්. ඒක අපිට අයිති නෑ අපිට තියෙන්නේ
அது எங்களுக்கு அதுல உரிமை வராது. நாங்க அவர் முப்பத்தி அவர் அவர் இதுல முறைப்படி இருக்கிறது அவர் மனைவியார் மனைவியாருக்கு தான் நாங்க பாரம் கொடுப்போம்.
மாமனார் போய்
දැන් අපි දැන් අරන් ගිහලා අපිට වැඩ තියෙනවා.
மனைவியார்ட்ட தான் பாரம் கொடுப்போம் நாங்க.
අපිට දැන් මේ ආමි ඒගොල්ලෝ රිමාන්ඩ් කරන්න හරි වැඩ හුඟක් තියෙනවා අපිට ඒක.
அதுக்கு நீங்க எடுத்துக்கொள்ளுங்க முடிவு. நாங்க அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுத்துக்கொள்றோம். அவங்கள அரெஸ்ட் பண்றது செய்யறது
රයිට් හරි. සද්ද නැතුව ඉන්න කෑ ගහන්න ගියොත් අපිට මේ ඉන්ක්වයරි කරන්න ඔයගොල්ලෝ මේ අර බොරුවට ඇවිල්ලා ආමි කැම්ප් ගාවට ගිහලා වැඩක් නෑ කියලා.
எல்லா பிரச்சனை நீங்க சொன்னது அர்த்தம் இல்லம்மா.
හරිද? ආමි කැම්ප් ගාවට ගිහලා වැඩක් නෑ අපිට ඒක ඉන්ක්වයරි කරන්න දෙන්න. අපි ගියේ ඒගොල්ලෝ විභාග කරලා ඇරෙස්ට් කරන්න. ඉතින් ඔයගොල්ලෝ එතන ගිහලා කෑ ගැහුවා අපි කොහොමද ඒක කරන්නේ? ඔයගොල්ලෝ ඒකයි.
எங்க பிள்ளைகளை நான் போக விடாம எடுத்தாங்க.
රයිට් රයිට් රයිට්. මේකේ ඔක්කොම ඉන්නේ ආමිගේ පිරිල් ඉන්නේ. ඒ කට්ටිය ඔක්කොම ඇරෙස්ට් කරනවා රයිට්.
இவ்வளவு தூரம் பிரச்சனை
அந்த அளவுக்கு பேர் ஒன்றும் பாட என்ன
அடுத்த டிஐடி
ரெடியாக.
சில விடயங்களில் பொறுமை காக்கணும். என்னென்ன நீதிபதி பெறணும், எடுக்கணும், சட்டப்படியானதுகளுக்கு இதுன்றோம்.
அது சரி. அதுகள் அதுகளுக்கு சட்டங்கள் எங்களுக்கு ஒரு
எங்களுக்கு பிழையாக என்று தெரிஞ்சால், பிழையாக நடக்கணும் என்று தெரிஞ்சால் நாங்கள்
ஓ
நாங்கள் சம்பந்தப்பட போராட வேணும்.
போராடுவாங்க.
இப்போ விளங்கு, அதில் பிரச்சனை இல்லை. பார்ப்போம். மற்ற எங்களுக்கு அவங்க என்னத்துக்கு போனாங்கன்ற கதை
செய்தவனை அரெஸ்ட் பண்ணி
இப்ப நீங்க தாமதிக்காமல் இதை கொடுக்கறதும் இந்த முறைப்பாட்டை பொதுமக்கள்கிட்ட எடுக்கிறதும் மிக முக்கியம். சரியா? சரி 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 சரி.
இந்த ඉලක්කනේ සර් මේ බොඩි එක ඉක්මනට දෙන්න කියලා කියනවා සර්.
ඔව් හරි අපි කරගන්න පුළුවන්.
ඊට පස්සේ අනිත් කටේ ඔක්කොම
ඒක පුළුවන්.
மற்ற முறைப்பாட்டை ஜனத்திட்ட எடுங்க.
හරි හරි. පොඩ පොඩ පොඩ
මේ கிளிநொச்சி ஜெயமோட கிளிநொச்சி ஜெயமோட சேர்த்து நாங்க போட போறோம்.
මරණ පරීක්ෂණයට දානවා. පෝස්ට්මෝටම් එකට දාලා දෙනවා කියන්නේ.
போட்டோம் உடனே இன்றைக்கு பொடியை தருவோம்.
ඔව් ඒක හරි අපි දැන්
அதுல
சரி
දැන්ට
பிரச்சனை ஒண்ணும் இல்லை.
சரி.
அது அது ரிப்போர்ட் எடுக்கணும் நாங்க.
අපි නිලධාරීන් ගිහිලා තියෙන්නේ.
அப்ப
அதுவும் தான் இந்த முறைப்பாட்டை எடுக்கிறது தான் மக்களுக்கு.
දැන්ට නිලධාරීන් ගිහිලා කියන්නේ ඉන්නේ.
இப்ப அந்த ரெண்டு பேர் போயிட்டாங்க. அது எடுக்கிறதுக்கு எல்லாமே முடிச்சிருக்கோம் நாங்க.
சரி சரி சரி
அதுக்கான
சரி. நாங்க இதெல்லாம் இருப்போம். பிழையாக இருந்தால் ஒட்டு சுல்தான் அப்படி ஸ்தம்பிக்கும். நாங்கள் ரோட்டிலேயோ என்னவோ கேம்ப்லேயோ இருப்போம். மக்கள் எல்லாம் விளங்குதான் விளங்குதானே?
இங்க மக்கள் எல்லாம் நல்ல உதவி.
ஏழாம் தேதி இரவு இளைஞர்கள் ஒரு ஐந்து பேரை இராணுவ முகாம் இராணுவத்திலிருந்து அவர்கள் கூப்பிட்டதாகவும், அவர்கள் அந்த இராணுவ முகாமுக்கு போன உடனே பிறகு ஏதோ சம்பவத்தில் அந்த இராணுவத்தினர் அவர்களுக்கு அடித்து கொண்டு அடித்த போது இவர்கள் சிதறி ஓடியதாகவும், அதில் இரண்டு பேர் கடைசியில் கடுமையான அடிகள் வாங்க வேண்டியிருந்ததாகவும், அதை கேள்விப்பட்டு பெண்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு போய் கொஞ்சம் பொம்பளைகள் போய் கத்தி குளறி எல்லாம் செய்த உடனே அந்த ஒருவர் விடப்பட்ட வேண்டும், மற்றவர் அடிகாயங்களோடு அவர் தான் இன்றைய மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மற்றவரை நீங்கள் போய் தேடுங்கோ, க கிடைச்சா பாருங்கோன்னு சொல்லி இராணுவத்தினர் சொன்னதாகவும் மக்கள் முறையிடுகின்றார்கள். இன்றைக்கு நேற்று பின்னேரம் போல தான் எனக்கு அழைப்பு வந்தது. இப்படி காணியில் தேடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதிகாலை இங்கே நாங்கள் வரைக்க நிறைய மக்கள் அந்த குளத்தருகில் அந்த இளைஞனுடைய முப்பத்தி ரெண்டு வயது இளைஞன் குடும்பஸ்தர் அவருடைய சடலம் கிடந்து சடலத்துக்கு முன்னால் சட்டம் ஒழுங்காக காப்பாற்றணும் என்ற நிலையில் ஒரு தரம் கை வைக்கையில் அப்படியே நின்று அழுது கொண்டு இருந்ததுகள். இந்த சனம் குமுறி கொண்டு இருந்தது. நாங்கள் கண்ட நாங்கள் இராணுவத்தினர் அடித்தது. அப்போ இராணுவத்தினர் கூப்பிடுறது, இவ இராணுவத்தினர் சில நடவடிக்கைகளுக்கு தங்களை இவங்களை இப்படி பொடிகளை அல்லது சில பேரை பயன்படுத்துகிறண்டும் இந்த மக்கள் சொல்லுது. என்னென்னால் அவர்கள் எரிபொருள் விற்கிறதுக்கோ அல்லது விற்று அந்த குறைஞ்ச காசு காசுக்கு விற்கிறண்டும், வேறு பொருட்கள் சிலது அந்த கொடுத்து காசு வேண்டுண்டும், இப்படியான ஒரு நடவடிக்கையில் தான் இவர்கள் கூப்பிட்ட உடனே போயிருக்கலாம் என்ற மாதிரி இந்த மக்கள் சொல்லணும். அப்போ மக்கள் சொல்கிறது அவ்வளவும் ஒருவர் ரெண்டு பேர் இல்லை, அந்த குழுமி இருந்த அனைத்து மக்களுடைய குரலும் அதுவாக தான் இருக்கின்றது. இருந்தாலும் இராணுவம் போலீஸ்ன்றது மக்களுடைய பாதுகாப்புக்கு தான் இங்கே விட்டுருக்கண்டு தான் அரச தரப்பாலேயோ அல்லது ஏனியோராலேயோ சொல்லப்படுகின்றது. ஏனியோரண்டு அரசாங்கத்தின் தரப்புகளால் சொல்லப்படுகின்றது. ரா மக்களின் பாதுகாப்புக்காக தான் இராணுவம் என்று. ஆனால் இது மக்களின் பாதுகாப்புன்றதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஏனென்றால் இராணுவ தரப்பு இப்படி கூப்பிட்டு படிகளுக்கு அடித்து துன்புறுத்தி அந்த அடித்த ஒரு மூங்கில் தடி தும்பு தும்பா போயிட்டுதுன்னு கூட அந்த மக்கள் சொல்லுது. அந்த அளவுக்கு அடி. மற்றது இப்போ எடுக்கப்பட்ட அந்த காய காயங்கள் கிடக்குது எடுக்கப்பட்ட பொடியில், அது இனி பிரேத பரிசோதனை எல்லாம் செய்து வரைக்க முறையான ரிப்போர்ட்டுகள் வருமென்று சனம் எதிர்பார்த்து கொண்டிருக்கு. ஆனால் காயங்கள் இருக்கு, காயங்கள் இருக்கு. நேற்று பகல் பின்னேரம் முழுக்க இந்த குளத்தில் வலை போட்டு இந்த சனம் முழுக்க தேடி இருக்கு. இப்படியா இருக்க அது கிடைக்கல. அப்போ அதுக்கு பிறகுதான் விடியப்புறத்தை அண்டித்தான் இந்த பொடியை கொண்டு வந்து இவர்கள் போட்டிருக்கின்றார்கள், அடித்து கொலை செய்து விட்டு கொண்டு வந்து போட்டிருக்கின்றார்கள் என்றதான் மக்களுடைய கருத்து. நான் இப்போ மக்களோட இவ்வளோ பேரோடையும் அதில் ஏராளமான மக்கள் கூடியிருந்தது. அவ இவ்வளோ பேரும் எங்கள்கிட்ட முறையிடுதல்கள், காப்பாற்றுங்கோ ஐயா, இதுக்குரிய விசாரணையை செய்யுங்கோ, இந்த வழியை செய்யுங்கோன்ட்டு எங்கள்கிட்ட ஓலமிடுதுகள். அப்போ இது என்ன, இது என்ன? இப்போ இன்றைய அரசாங்கம் முன்னைய அரசாங்கத்தை தான் சொல்லி கொண்டிருந்தது இப்படி என்று. இன்றைய அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நாங்கள் ஒரு நம்பிக்கையோட, மக்கள் ஒரு நம்பிக்கையோட எதிர்பார்த்து கொண்டிருக்க ஒரு நியாயமான முடிவுகள் இந்த அரசாங்கத்தில் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க இப்படியான சம்பவங்களால் எல்லாம் குழம்பி போய் இருக்க வேண்டிய சூழ்நிலை. மக்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கலாய்த்து கொண்டு இருக்கின்றார்கள். இறுதியாக நீதிபதி அவர்கள் இங்கே வருகை தந்தவுடன் அவரிடம் முழு விடயங்களும் சொல்லப்பட்டது. இந்த டிஷர்ட் கூட இல்லாமல் அந்த பொடி கிடக்குது. டிஷர்ட்டை கலட்டி இராணுவத்தினர் தங்களை தோளில் போட்டிருக்கிற இவங்களுக்கு அடிக்கேக்க போட்டிருக்கிற படம் கூட அந்த கனவேர் அந்த படத்தை வச்சிருக்கிறான், அந்த வீடியோ காட்சியாக வச்சிருக்கிறான். வீடியோ காட்சியாக கனவேர்கிட்ட இப்போ இப்படியான ஒரு சம்பவங்கள் நடந்து கொண்டு கேட்க என்ன செய்கிறது? சனம் என்ன செய்கிறது? சனம் அழுகுது. இதுக்கு ஒரு விட கிடைக்கணுமென்று விரும்புது. நாங்கள் இப்போ போலீஸ் பெரியவர்கள் எங்களை சூழ்ந்து இப்போ இதை பற்றிய தரிப்புகளை கதைகளை எல்லாம் சொல்லி கொண்டு கேட்க நாங்கள் கேட்டுக்கொண்டது அவர்கள்ட்ட என்னென்னா, ஒரு நீதியான விசாரணை சரியாக நடக்கணும், சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படணுமன்றதில் யாருக்கும் மறப்பில்லை, எல்லாரும் அதுக்கு ஒத்துழைப்பு தரதாக தான் இருக்கிறோம். ஆனால் ஒத்துழைப்பு தந்து கொண்டும் இருக்கிறோம். ஆனால் இராணுவத்தினர் இந்த கொலையை செய்தார்கள் என்றுதான் மக்கள் சொல்லுது. கொலையை செய்தார்கள், அடித்த அடித்து துன்புறுத்தி கொலையை செய்தார்கள் என்று. இதற்குரிய சரியான தீர்க்கமான நீதியான விசாரணை நடத்தப்படணும், அவர்களுக்குரிய தண்டனைகள் உடன் வழங்கப்படணும் என்றதுதான் இந்த மக்களின் கருத்து. மக்களின் கருத்தை செவி சாய்க்க வேணும். அரசாங்கமானது மக்களின் கருத்தை ஏற்றுக்கொள்ளும். இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு விடயமான சம்பவம் இல்லை. இந்த கிராமமே கூடி நின்று இன்றைக்கு அழுது கொண்டிருக்கு. அப்போ முத்தையங்காட்டில் இப்படி ஒரு நிலைமை. முத்தையங்காட்டு வந்து பேர் போன இடம் வந்து குளத்தால் அதனுடைய நீர்ப்பாசன வசதிகளால் நீர்ப்பாசனத்தால் எத்தனையோ ஏக்கர் வயல் நிலங்கள் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படியெல்லாம் இருக்கிற இடத்துல இப்படி கொலை சம்பவங்கள் இப்படியாக அடித்து துன்புறுத்து விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் இப்படி இல்லை. இப்படி தண்டனைகள் அண்டா கூட யாரிலையும் அவர்களுக்குரிய விசாரணைகள் அப்படித்தான் இருக்கும். ஆனால் இது இராணுவ முகாமுக்கு கூப்பிட்டுட்டு அடித்து கொல்றண்டால் இது என்ன சனம் முழுக்கத்தானே சொல்லுது. இப்போ நான் காண இல்லை நேர, ஆனால் சனம் முழுக்க எங்கள்கிட்ட சொல்லுது. அப்போ என்ன என்ன அதுக்கு நியாயம்? இது எங்கே போகுது நாடு? எங்கே போகுது எங்களோட மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம்? முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள நாட்டு படையெல்லாம் இருக்குன்னு சொல்லுவேணும். ஆ படையெல்லாம் எதுக்கு இருக்குது? அடித்து சாக்கோ அடித்து ஆட்களை கொலை செய்கிறதுக்கா இருக்குதுன்ற கேள்வி மக்கள் மத்தியிலிருந்து வருது. இதுக்கு ஒரு நியாயமான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
අපිට එපා.
இல்லாட்டி சனம் வந்து நாங்கள் இருப்போம். அப்படி விளங்கோ கேம்புக்கு முன்னாலேயோ அல்லது என்னவோ நாங்கள் ரோட்டிலேயோ என்னவோ இருப்போமா.
මොකද ඒක අනිත් පැත්තනේ ඒක.
உங்களுக்கு தெரியும், ராணுவம் தான் கொண்டு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
ராணுவம் தான் கொண்டது, வேற யாரும் கொள்ளையில. ராணுவம் தான் கொண்டது சார், யாருமே கொள்ளையில. ராணுவம் தான் கொண்டது, வேற யாரும் கொள்ளையிலன்னு கேட்டா நேற்றைக்கு வந்து எல்லாரும் போய் கேட்க கூட்டி போட்டு கலைச்சவங்க.
நாங்கள் இதெல்லாம் இருப்போம். பிழையாக இருந்தால் ஒட்டு சுட்டான் அப்படி ஸ்தம்பிக்கும். நாங்கள் ரோட்டிலேயோ என்னவோ கேம்ப்லேயோ இருப்போம். மக்கள் எல்லாம் விளங்குதான் விளங்குதான்.
நெஞ்சத்தை மக்கள் எல்லாம் நல்ல உதவி.
என்ன போன பறிச்சு எரிஞ்சிட்டு ஆமி அந்த போன் காத்துல போகுது.
போன் எரிஞ்சிட்டா வேற்ற மகனுக்கும் அதை எடுத்து அடிச்சது அடிச்சு
என்ன போன பறிச்சு எரிஞ்சிட்டு ஆமி எரிக்கிறான். அதுல இப்ப தெரியுது.
மகனுக்கும்
என்ன போன தான் பறிச்சு எரிஞ்சு அது போன் காத்துல போகுது. அதான் சத்தங்க.
கஷ்டப்பட்டு வாங்கிட்டா கசிப்பை வாங்கிட்டா அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டா வந்து பாய் குடிச்சு போட்டு திருப்பி அடிச்சு கட்டி பிடிச்சி கஷ்டப்பட சடத்தை வச்சு இவனுக்கு ஏன் இப்படி சூறையாடுறாரு?
கம்பி கம்பிகள்.